Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். 20 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க கூட ஒரு படம் நடித்தோம். அந்த ஆர்டிஸ்ட்டு ரொம்ப அருமையான பொண்ணு, நல்லா நடிக்கிறவங்க. அவங்கள இன்றைக்கி சந்தித்தேன், அதாவது நேற்று சந்தித்தேன். அவங்களும் நானும் ஒரு விழிப்புணர்வு வீடியோ போடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணி போட்டிருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை.
யார் இது? ஹலோ.
இதோ வந்துட்டுருக்கேன்.
ஆ சரிங்க.
அந்த அம்மாவுக்கு ரெடி பண்ணிட்டியா?
ஆ ஆ இந்த எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த அம்மா முடிச்சுட்டு வரட்டும், போட்டு விட்றேன். சரிங்களா? சரிங்க, ஓகேங்க. கற்பகம்மா, கற்பகம்மா, வாங்க வாங்க.
இந்த தான் வந்துட்டுமா, ஆயிட்டம்மா, வேலையெல்லாம் முடிஞ்சுமா.
முடிஞ்சிச்சா? இந்த புடவை நல்லா இருக்கா பாருங்க.
இப்போ நல்லா இருக்குமா? இப்போ நிறைய வேலை இருக்கு போல தெரியுது. நல்லா இருக்குமா, சூப்பராக இருக்குமா.
ஆமா, இந்த ட்ரெஸ் இதுக்கு மேட்சா இருக்குமா?
இந்த ட்ரெஸ் பேண்ட் சட்டியா நல்லா இருக்கும்.
ஆமா,
ஐயாவுக்கு உங்களுக்கு போட்டால் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும்.
ஐயாவுக்கு எனக்கு இல்ல, உங்க வீட்டுக்காருக்கும் உங்களுக்கும்.
ஆ, எனக்கு உங்க வீட்டுக்கா இருக்குமா?
ஆமா ஆமா, பொங்கல் வருதுல்ல, பட்டு புடவை கட்டக்கூடாதா வேலைக்கறி?
அம்மா என்னம்மா சொல்றீங்க? அம்மா கட்டுக்கூட மாதிரி இருக்கு. கட்டலாம். அந்த வீட்டுல எல்லாம் வேலையெல்லாம் நான் செஞ்சா கூட அந்த பூஜை நேரத்தில் என்னை உள்ள கூட நுழைய விட மாட்டாங்கம்மா. துவைக்கிறதெல்லாம் நானும் மடிச்சு வைக்க கூட விட மாட்டாங்க.
நம்ம வீட்டுல யாரு பூஜை ரூம்ல போறது?
நான் தான் பூஜை பண்றேன்.
நம்ம வீட்டுல பூஜை பண்றீங்கல்ல, எல்லாம் நீங்க தானே பண்றீங்க.
ஆமாம்மா, ஆமாம்மா.
அந்த வீட்டை பத்தி இங்க பேச வேணாம்.
சரிங்கம்மா.
இந்த வீட்டுல என் குடும்பத்துல நீங்களும் ஒரு ஆளு.
சரிம்மா.
உங்களை அம்மான்னு தானே கூப்பிடுறேன் இவ்வளவு நாளா, அதுதான் சரியா?
ஆமாம்மா ஆமாம்மா, ரொம்ப சந்தோஷம்மா.
இந்த வருஷம் பொங்கலை சிறப்பா கொண்டாடுங்க.
சரி சரிங்கம்மா.
இதுல திராட்சை, முந்திரி, பாதாம், நல்ல பசு நெய்.
அதெல்லாம் எதுக்குமா? அம்மா பாதம் முந்திரிலாம் எனக்கு எதுக்குமா?
4 வீட்டுல வேலை பாக்குறீங்கல்ல, ஏன் ஒரு வீட்டுக்கு வேலை செய்ய எனக்கு தெம்பு இல்லைன்னு உங்களை வச்சிருக்கேன்.
ஆமாம்மா
4 வீட்டுல வேலை பாக்குறேன், உங்களுக்கு தெம்பு வேணும்ல?
ஆமாம்மா.
நீங்க தெம்பா சாப்பிட்டு திடமா இருந்தாதான் நாங்க ஆரோக்கியமா இருக்க முடியும்.
அம்மா உங்களை கையெடுத்து கும்பிடணுமா? வேலைக்காரி நீங்க இந்த அளவுக்கு மதிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
நான் என்னைக்குமே உங்களை வேலைக்காரியா நினைக்கல கற்பகம்மா, சரியா?
சரிங்கம்மா,
நான் என்னைக்கும் உங்க பொண்ணுதான். உங்களுக்கு வேற எது வேணாலும் என்ன தைரியமா கேளுங்க, சரியா?
ரொம்ப சந்தோஷம்மா, ரொம்ப சந்தோஷம்மா.
இந்த வருஷம் பொங்கலை சிறப்பா கொண்டாடுங்க,
என்ன சொல்றதுன்னே தெரியல. அம்மா என்னம்மா அவ்வளோ வேட்டை இருக்கு?
கொண்டாடுங்க.
அம்மா என்னென்ன இருக்கு? நான் இங்கேயே பார்க்கட்டா? வீட்டுக்கு போய் பார்க்க வரைக்கும் எனக்கு மனசு.
பாருங்க,
அம்மா என்னம்மா, அம்மா என்னம்மா அரிசி, அம்மா இங்க ஒரு உடச்சது.
பாசுமதி அரிசி எல்லா பொருளும் இருக்கு.
அம்மா என்னம்மா ஒரு வீட்டுக்கு மளிகை சாமானே வாங்கி வச்சிருக்கீங்க?
ஆமா,
அம்மா என்னம்மா எம்மா இங்கே பாருங்க ஏலக்காய், இங்கே பாருங்க அம்மா வெல்லம். அம்மா அம்மா என்னம்மா?
சந்தோஷமா?
ஓ இங்கே பாருங்க சும்மா பாதாம் முந்திரி நிறையா இருக்குமா உள்ள. என்னம்மா ரொம்ப சந்தோஷம்மா.
சந்தோஷமா? சந்தோஷமா எப்பயும் சிரிச்சுட்டே வரணும்.
நான் போய் எங்கள் வீட்டுக்காரருக்கு காட்டணும்.
ஆ
அவர்கிட்ட நான் பொங்கலுக்கு பொருள் வாங்கி கொடுக்கன்னு கேட்டேன்.
ஆ
என்கிட்ட காசு இல்லடி அப்படி இப்படின்னு திட்டிகிட்டு இருந்தாரு. இப்போ இதையெல்லாம் போய் நான் காட்டினேன்னா என்னை சந்தோஷமா.
ஆ.
அம்மா எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலம்மா. ரொம்ப சந்தோஷம்மா, ரொம்ப நன்றிம்மா.
நன்றி நன்றி, போயிட்டேன்.
போயிட்டு வரட்டம்மா, நாளைக்கு வரேன்.
சரிம்மா, நல்லபடியா குடும்பத்தோட பொங்கலை சிறப்பா கொண்டாடுங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா, வரேம்மா.
ஆ சரிம்மா.
ஐயோ நான் என்ன சொல்கிறேன்னே தெரியல.
குழந்த மாதிரி இந்த அம்மா எப்படி பண்ணுதுங்க. என்னமோ நம்மளால முடிஞ்சது நம்ம வீட்டுல வேலை செய்யறவங்கள நம்மளுக்கும் ஒருத்தரா நினைக்கணும், அவ்வளவுதான். அதுக்குள்ள முடிஞ்சு போச்சா? அடியாத்தி
பொங்கல் பண்டிகைக்காக ஒரு புடவை நீங்கள் வாங்கினால் 9 புடவை இலவசமாக தருகிறோம்.
வந்துட்டானே வந்துட்டானே. நீ எப்போ
வாங்க வந்து அள்ளிக்கிட்டு போங்க, பொங்கலை கொண்டாடுங்க.
வந்துட்டான் வந்துட்டான். ஏங்க எங்க இருக்கீங்க?
வந்துக்கிட்டே இருக்கேன், ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்துடலாம்.
ஆ கொடுத்துட்டாங்க, நம்ம கிளம்பிட்டாங்க. சாப்பாடுலாம் ரெடியா இருக்கு, எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. வந்துடுறீங்களா வீட்டுக்கு?
நீ கொடுத்துட்டியா? சரி.
நீங்க வர வரைக்கும் அவங்க நிக்க வைக்க முடியாதுல்ல, நானே கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அந்த அம்மாவுக்கு வாயெல்லாம் பல்லா இருக்குங்க, ஒரே சந்தோஷம், ஒரே சிரிப்பு. இந்த வருஷம் எங்க வீட்டுல தாம்மா பொங்கலேன்னு சொல்லிட்டு போறாங்க.
அப்படியா, சந்தோஷம்.
கொடுக்கணுங்க, நம்மள மாதிரி இருக்கப்பட்டவங்க நம்ம வீட்டுல வேலை செய்யறவங்களுக்குலாம் கொடுக்கணும். என்ன முடியுமோ நம்ம கொடுத்தா தானங்க அவங்க வீட்டுல சந்தோஷமா பொங்கல் கொண்டாட முடியும்.
உண்மைதான், ரொம்ப வேலை சொல்லாத.
அதெல்லாம் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேங்க. நீ என்ன நினைச்சாலும் நீங்க சொல்றது சரியா தாங்க இருக்கும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. வாங்க சரி வாங்க, நேரத்தோட நான் எடுத்து வைக்கிறேன் என்ன.
சரிம்மா.
வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.